அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். முறையான விஞ்ஞான ரீதியாக இல்லாமல் கணக்காய்வுகள் மேற்கொள்ளப்படுவதன் காரணமாக மருத்துவ நிர்வாகத்துறை செயற்பாடுகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இடர்பாடுகள் தொடர்பாக எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற முறைப்பாடுகள் தொடர்பாக இன்றைய ஊடகங்களையும் நாட்டு மக்களையும் தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இன்றைய ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். ஒரு நாட்டின் அபிவிருத்திக்கு அதன் நிதி முகாமைத்துவம் மிக முக்கியமானதாக ஒன்றாக இருக்கின்றது. நிதி முறைகேடுகள் இல்லாமல் நிதி தொடர்பான ஒழுக்கம் முறையாக கடைபிடிப்பதன் காரணமாகத்தான் ஒரு நாடு நல்ல அபிவிருத்தியை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். வரலாற்று நெடுகிலும் நாங்கள் பார்ப்போமானால் எங்களுடைய நாட்டின் ஆட்சியாளர்கள் இந்த நிதி தொடர்பான ஒழுக்கத்தினை முறையாக கடைபிடிக்காதன் காரணமாக நிதி தொடர்பான முறைகேடுகள் இடம்பெற்று சில வேளை வேண்டுமென்றே நிதி தொடர்பான இந்த பொருளாதார வீழ்ச்சியடைவு தொடர்பாக பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைவதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இன்று இலங்கை ஒரு பாரியதொரு பொருளாதார ரீதியான சிக்கலுக்குள் சிக்கி தட்டு தடுமாறி மீளெழும்பிக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிதி தொடர்பான ஒழுக்கம் அனைத்து தரப்பினரும் கடைபிடிக்கப்பட வேண்டும். நிதி முறைகேடுகள் இல்லாமல் தான் இலங்கை ஆளப்பட வேண்டும். இலங்கை மட்டுமல்ல, அனைத்து நிறுவனங்களும் இது தொடர்பான நிதி ஒழுக்கம் தொடர்பாக முறையான ஒழுக்கத்தினை கடைபிடிப்பதன் காரணமாகத்தான் ஒரு நாட்டின் ஒரு நிறுவனத்தின் அபிவிருத்தி தங்கியிருக்கின்றது. எனவேதான் அண்மைய காலங்களில் நாங்கள் அவதானித்தோம், இலங்கையை பொறுத்தவரையிலும் இந்த பொருளாதார சிக்கல்கள் நெருக்கடிக்கு பின்னால் இந்த நாட்டில் ஒரு மாற்றம் தொடர்பாக அனைவரும் கதைத்திருந்தனர். இந்த மாற்றம் தொடர்பாக கதைக்கின்ற சந்தர்ப்பங்களில் பிரதானமாக கதைத்த ஒரு மாற்றம்தான் இது நிதி தொடர்பான நிதி ஒழுக்கம் கடைபிடிப்பது தொடர்பான ஒரு மாற்றம் இந்த நாட்டு மக்கள் மத்தியிலும் அனைத்து தரப்பினர் மத்தியிலும் ஒரு பேசுபொருளாக இடம்பெற்றது. எனவேதான் இந்த நிதி முறைகேடுகள் இல்லாமல் பரிமாறிக்கப்பட வேண்டும். எனவேதான் இந்த நிதி தொடர்பான கணக்காய்வுகள் முறையான பாரபட்சம் இல்லாமல் நீதியான முறையில் இந்த கணக்காய்வுகள் இடம்பெறப்பட்டு இந்த நிதி ஒழுக்கம் கடைபிடிக்கப்பட வேண்டும். முறைகேடுகள் இல்லாமல் எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் முன்னேறி செல்ல வேண்டும் என்பது தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட பேசுபொருள்கள் இடம்பெற்றது. எனவே இந்த நிலைமை இந்த நாட்டில் உருவாக வேண்டும் என்று சொன்னால் முறையான நிதி தொடர்பான கணக்காய்வுகள் காலத்துக்கு காலம் இடம்பெற வேண்டும். இவ்வாறு இடம்பெறுகின்ற நிதி கணக்காய்வுகள் நீதியான முறையிலும் பாரபட்சம் இல்லாத முறையிலும் ஒரு விஞ்ஞான ரீதியாகவும் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். என்றாலும் கூட இந்த முறையாக நிதி தொடர்பான கணக்காய்வுகள் இடம்பெறுவதற்கான நோக்கம் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும், இந்த நிறுவனம் ஒரு முறையாக வினைத்திறனான முறையில் ஒரு நிறுவனம் தொழிற்பட வேண்டும் என்பதன் காரணமாகத்தான் இந்த நிதி கணக்காய்வுகள் நீதியானதும் நியாயமானதுமான முறையில் இடம்பெற வேண்டும், அவை காலத்துக்கு காலம் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. என்றாலும் தற்பொழுது நாங்கள் எங்களுக்கு அறிய கிடைக்கின்ற அடிப்படையில் இந்த சுகாதார அமைச்சில் இடம்பெறுகின்ற இந்த நிதி கணக்காய்வுகள் தொடர்பாக கிடைக்கப்பட்டிருக்கின்ற முறைப்பாடுகள் அடிப்படையில் நாங்கள் உற்று நோக்குகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நிதி கணக்காய்வுகள் முறையான விஞ்ஞான ரீதியான பின்புலங்கள் ஆராயப்படாமல் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நிதி கணக்காய்வுகள் காரணமாக இந்த நிறுவனங்களில் சுகாதார துறையின் தொழிற்பாடுகளுக்கு, வினைத்திறனான தொழிற்பாடுகளுக்கு தடங்கல்கள், சிக்கல்கள் உருவாகி இருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் அண்மை உதாரணமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு நாடு கடந்த காலங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் கடந்த 3-4 வருடங்களுக்கு முன்னால் நாடு ஒரு பல்வேறு சிக்கல்களுக்கு முகம் கொடுத்தது. அண்மையில் பொருளாதார ரீதியான சிக்கலுக்கு முகம் கொடுத்தது. முறையான தீர்மானங்கள் எடுக்கப்படாதன் காரணமாக, நிதி தொடர்பான தீர்மானங்கள் முறையாக எடுக்கப்படாதன் காரணமாக பாரியதொரு பொருளாதார சிக்கலில் நாடு தவித்தது. அதே போன்றுதான் அதற்கு முன்னர் உள்ள நிலைமையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கோவிட் தொடர்பான ஒரு பாரிய சிக்கல் இந்த நாட்டில் காணப்பட்டது. இதில் பிரதானமாக இந்த கோவிட் நிலைமைகளின் போது இந்த நாட்டு மக்களையும் இந்த நாட்டையும் சுகாதார ரீதியாக கட்டெழுப்பி இந்த நாட்டில் உள்ள மக்களுடைய உயிர் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்காக பல்வேறு தரப்பட்ட முடிவுகளையும் தீர்மானங்களையும் இந்த மருத்துவ நிர்வாகத்துறை சார்ந்த தரப்பினர் எடுத்திருந்தனர். இதன் காரணமாகத்தான் இந்த நாடு முழு உலகமுமே இந்த கோவிடினால் பாதிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறிபோயிருந்த நிலைமையில் இலங்கையுடைய சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற சுகாதார ஊழியர்கள், இந்த நிர்வாக சுகாதார மருத்துவ நிர்வாகத்துறையில் காணப்படுகின்ற நிர்வாகத்தினர் எடுத்த சரியான நேரத்தில் எடுத்த பல்வேறு முடிவுகள் காரணமாக சில வேளை தங்களின் எல்லைகளுக்கு அப்பால் சென்று கூட எடுக்கப்பட்ட பல்வேறு தரப்பட்ட முடிவுகள் காரணமாகத்தான் இன்று இலங்கை பாரிய அழிவுகள் இல்லாமல் ஒரு சிறு அழிவுகளிலிருந்து சிறு அழிவுகளை மாத்திரம் முகங்கொடுத்து இந்த கோவிட் என்கின்ற இந்த பாரிய அச்சுறுத்தலிருந்து மீண்டு எழுந்திருக்கின்றது என்று சொல்லலாம். எனவே இந்த கோவிட் நிலைமைகளின் போது பல்வேறு தரப்பட்ட இடைப்பட்ட தற்காலிக சிகிச்சை நிலையங்கள் உருவாக்கப்பட்டது.
தற்காலிக மருத்துவ நிலையங்கள் உருவாக்கப்பட்டது. அதே போன்று மருத்துவ உபகரணங்கள், மருந்து வகைகள் என்பன பல்வேறு தரப்பட்ட பாதுகாப்பு, கோவிடிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான பல்வேறு உபகரணங்களை கொள்வனவு செய்ய வேண்டியிருந்தது. இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட தீர்மானங்களை எடுப்பதற்கு இந்த மருத்துவ நிர்வாக துறையினர் தள்ளப்பட்டனர். சில வேளை தங்களுடைய எல்லைகளுக்கு அப்பால் சென்று கூட இந்த முடிவுகளை எடுக்க கடமைப்பட்டனர். எனவேதான் இவ்வாறான நிலைமைகளின் போது தீர்மானங்கள் எடுத்து நாட்டை மீட்டெடுத்த பின்னர் தற்பொழுது நிதி கணக்காய்வு என்ற பெயரில் இந்த சுகாதார அமைச்சில் இந்த மருத்துவ நிர்வாக தரப்பினருக்காக, நிர்வாகத்துறையினருக்கு எதிராக விசாரணைகள் இடம் ஆரம்பித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இவ்வாறு கணக்காய்வுகள் இடம்பெற வேண்டும். அவ்வாறு கணக்காய்வுகள் இடம்பெற்றால் தான் ஒரு நிறுவனம் ஒரு வினைத்திறனாக செயற்படும். என்றாலும் கூட இவ்வாறு சுகாதாரத்துறையில் இந்த கோவிட் காலம் தொடர்பாக நிதி கணக்காய்வுகள் மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த விசாரணை அதிகாரிகள் அன்று காணப்பட்ட சூழல் தொடர்பாக தங்களுடைய அறிவை மீட்டி பார்க்க வேண்டும், தங்களுடைய நினைவுகளை மீட்டி பார்க்க வேண்டும். அன்றைய நாள் இந்த விசாரணை அதிகாரிகள் கூட கோவிட் நோய்க்கு பயந்து வீட்டில் முடங்கிக் கொண்டிருந்த இந்த காலப்பகுதியில் இந்த சுகாதார ஊழியர்களும் சுகாதார நிர்வாகத்துறையினரும் எடுத்த இந்த தைரியமான முடிவுகள் காரணமாகத்தான் இன்று அனைவரும் வெளியில் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றோம். எனவே அன்று காணப்பட்ட நிலைமைகளை, அன்று காணப்பட்ட பின்புலங்களை, இந்த சூழல் நிலைமைகளை கருத்தில் எடுக்காமல் இந்த நிதி கணக்காய்வுகள் மேற்கொள்ளப்படுமானால் அது ஒரு பாரிய பிரச்சனையான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் பாரிய சிக்கல்கள் இடம்பெறப் போகின்றது. எதிர்காலத்தில் இவ்வாறான பாரிய சுகாதாரம் தொடர்பான பேரழிவுகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் தைரியமாகவும் தங்களுடைய எல்லைகளுக்கு அப்பால் சென்று முடிவுகள் எடுப்பதற்கு இந்த மருத்துவ நிர்வாகத்துறையினர் தயங்குவார்கள். எனவே இந்த மருத்துவ நிர்வாகத்துறையினருக்கு எதிராக தற்பொழுது முடக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிதி கணக்காய்வுகளின் போது அவை நீதியான முறையிலும் பாரபட்சமின்றியும் ஒருவரை இலக்கு வைத்தும் இல்லாமல் ஒரு நியாயமான முறையில் தான் இந்த கணக்காய்வுகள் இடம்பெற வேண்டும். அன்றைய சூழலை, அன்றைய சூழல் நிலைமைகளை பார்த்து தான் இந்த கணக்காய்வு நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த கணக்காய்வு நடைமுறைகள் நியாயமானதாக இருக்காது என்பதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம். அண்மைய உதாரணம் தான் இது போன்ற விசாரணைகளும் தற்பொழுது நியாயமற்ற முறையில் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் பணிப்பாளருக்கு எதிராக ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. கல்முனை பகுதியில் அன்று உருவாக்கப்பட்ட தற்காலிக மருத்துவ நிலையங்கள், இடைப்பட்ட சிகிச்சை நிலையங்கள், அன்று கொள்வனவு செய்யப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் தொடர்பாக அன்றைய சூழல் நிலைமைகளை கருத்தில் கொள்ளாது அதனை ஒரு சதத்திற்கேனும் கணக்கில் எடுக்காது விசாரணைகளை முன்னெடுத்திருப்பது, அது தொடர்பாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருப்பது ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நிதி கணக்காய்வுகள் கட்டாயம் இடம்பெற வேண்டும். அவை ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு, ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு, ஒரு நிறுவனத்தின் வினைத்திறனான செயற்பாட்டுக்கு அவசியமானதொன்றாக நாங்கள் உறுதியாக நம்புகின்ற அதேவேளை இந்த சுகாதாரத்துறையில், இந்த சுகாதார கட்டமைப்பில் இடம்பெறுகின்ற இந்த நிதி கணக்காய்வுகள் இந்த நிதி கணக்காய்வுகளாக இருக்கலாம், ஏனைய நிறுவனங்களில் இடம்பெறுகின்ற நிதி கணக்காய்வுகளாக இருக்கலாம். இந்த கணக்காய்வுகள் இடம்பெறுகின்ற போது பல வருடங்கள் கழித்துத்தான் இந்த கணக்காய்வுகள் இடம்பெறுகின்றது. எனவே அன்றைய காலகட்டத்தில் காணப்பட்ட சூழல் நிலைமைகள், சமூக நிலைமைகளை ஒப்பிட்டு பார்த்து அதற்கேற்றாற்போல் தான் இந்த நிதி கணக்காய்வுகள் இடம்பெற வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இன்று பிறந்தவர்கள் போல் பழைய பழைய விடயங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு புதிதான ஒரு விடயம் போல் இந்த கணக்காய்வுகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த கணக்காய்வுகள் ஒருபோதும் நீதியானதும் நியாயமானதுமான கணக்காய்வு நடவடிக்கைகளாக இருக்கப் போவதில்லை என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்றுதான் இந்த நிதி கணக்காய்வுகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளை இந்த வழமையாக இந்த நிதி கணக்காய்வுகள் பாராளுமன்றத்தில் கோப்பா மற்றும் கோப் கமிட்டிகளினூடாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அது ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயம். அது அவ்வாறு நிதி கணக்காய்வுகள் இந்த விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்றாலும் இந்த அறிக்கைகள் வருடத்திற்கு ஒரு தடவை அல்லது இரு தடவை இந்த அதிகாரிகள் பாராளுமன்றத்துக்கோ சம்பந்தப்பட்ட இடத்துக்கோ கொண்டு வரப்பட்டு அவர்கள் விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் தான் வினைத்திறனான ஒரு நிறுவனம் உருவாக முடியும், அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடு உருவாக முடியும். என்றாலும் கூட சுகாதார அமைச்சின் அதிகாரிகள், இந்த நிர்வாகத்துறையினர் வாரந்தோறும் இவ்வாறு கமிட்டிகளுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவதன் காரணமாக அவர்களுடைய நாளாந்த செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு, இந்த வைத்தியசாலை அவர்களுடைய நிர்வாகத்துறை செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு கூட தடங்கள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அதே போன்றுதான் சில விசாரணைகள் ஊடகங்களை திருப்திப்படுத்துவதற்காக ஊடக கண்காட்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற சில வேளைகள் இந்த விசாரணைக்கு செல்கின்ற அதிகாரிகளை, அங்கு காணப்படுகின்ற அதிகாரிகள் என்றாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றாலும் சரி, அவர்கள் நடந்து கொள்கின்ற விடயங்கள், அவர்களின் சொற்பிரயோகங்கள், இந்த விசாரணை முறைகள் என்பன கூடாகவும் நாங்கள் திருப்தி இல்லாமல் தான் இருக்கின்றோம். எனவே இவைகள் ஊடக கண்காட்சிகளாக மாத்திரம் இல்லாமல் முறையானதும் நீதியானதும் நியாயமானதுமான ஒரு நிதி கணக்காய்வு நடவடிக்கைகளாக இருக்க வேண்டும் என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் உறுதியாக நம்புகின்றது. அதே போன்றுதான் இந்த நிதி கணக்காய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் பழைய பின்புலங்கள் அறிந்து பழைய நிலைமைகளுக்கு ஏற்றாற்போல் தான் விஞ்ஞான ரீதியான காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த நிதி கணக்காய்வுகள் இடம்பெற வேண்டும். அவ்வாறான நிதி கணக்காய்வுகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் அது ஒரு நீதியானதும் நியாயமானதும் பாரபட்சமான பாரபட்சம் இல்லாத ஒரு நிதி கணக்காய்வாக அமையும். அது அவ்வாறான கணக்காய்வுகளாக இருந்தால்தான் இந்த கணக்காய்வுகளின் பெறுபேறுகளை நாங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு நிறுவனம் வினைத்திறனான முறையில் இந்த நிறுவனத்தை வழிநடாத்தி செல்ல முடியும். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி அடைய செய்ய முடியும். இந்த நாட்டை அபிவிருத்தி நோக்கி எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். நன்றி.